நாங்கள் YouTube பார்த்து கூப்பிட்டோம். அவரை நம்பியே நாங்கள் கொடுத்துட்டு போயிட்டோம். வெளியூருக்கு போயிட்டு இருந்தோம். ஒரு 10 நாள் கழிச்சு வந்தோம்.
ஆல்ரெடி வந்து ஸ்லாப் வந்து போட்டு இருக்காங்க. நம்ம 5 பேஸ்கெட் வேணும்னு கேட்டாங்க, போட்டு கொடுத்துருக்கோம். கிளாஸை வந்து ரவுண்டாக கார்னராக கட் பண்ணி அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபிஷ் டேங்கோட எனக்கு கபோர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனருடைய பையன் வந்துட்டு சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க தான் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஃபிஷ் டேங்க் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. டைனிங் டேபிள் வந்து மரத்தில் தான் பண்ணணும்னு இல்லை, பிளைவுட்லேயும் பண்ணலாம். ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 5 அடி. செல் போட்டு கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஃபோட்டோஸு எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். மாஸ்டர் பெட்ரூம்ல வந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம். உட்காந்து கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்து மேக்கப் பண்ணிக்கலாம். இப்போதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு First time வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Vinothini Interior. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நியூ சைட் தான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க்கு வந்து நமக்கு இவங்க வந்து எப்படி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பை பார்த்து தான் வந்து இந்த ஒர்க்கே நமக்கு வந்து கொடுத்தாங்க. இந்த ஒர்க்குன்னு இல்லை, இந்த ஹவுஸே வந்து நம்மக்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. நீங்களே ஒர்க் பண்ணி கொடுத்து முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினோடனே நம்பி நம்மக்கிட்ட இந்த ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. சைட் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆற்காடு. உங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வளர்மதி. நம்ம எப்படிலாம் ஒர்க் பண்ணோம், ஒர்க் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு, ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு, எப்படிலாம் ஒர்க் பண்ணியிருக்கோன்றது அவங்க சொல்லுவாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
நீ சொல்லுங்க.
நல்லா பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க. நாங்கள் YouTube பார்த்து கூப்பிட்டோம். வந்து கரெக்டாக ஃபினிஷ் பண்ணி நல்லா செய்து கொடுத்தாங்க.
எப்படி மேடம் எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு?
இல்லை, பார்க்கும்போதே நல்லா இருந்தது. அவர் செய்தது அந்த கிச்சனு, இந்த கபோர்டெல்லாம் பார்த்தது நல்லா இருந்தது. அதனால நாங்கள் கூப்பிட்டோம்.
பண்ண ஒர்க்கெல்லாம் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருந்தது.
எதனா ஒர்க் பண்ணும்போது எதனா டார்ச்சர் பண்ணாங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லை. அவரை நம்பியே நாங்கள் கொடுத்துட்டு போயிட்டோம். வெளியூருக்கு போயிட்டு இருந்தோம். ஒரு 10 நாள் கழிச்சு வந்தோம். எந்த கஷ்டமும் இல்லாமல் அழகாக செய்து எந்த இது.
சரி, அவங்களுடைய ஒப்பீனியன் எல்லாத்தையும் கேட்டுட்டோம். இப்போ வந்து ஒர்க் முடிச்சதெல்லாம் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கோன்றதை வாங்க போயிட்டு பார்க்கலாம். Thanks.
கை கொடுத்துருங்க.
Thanks. First உள்ள என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரூம் தான் இருக்குது. பெட்ரூமில் என்ன பண்ணியிருக்கோம்னு வாங்க போயிட்டு பார்க்கலாம். பெட்ரூமில் வந்துட்டு லாஃப்ட் கபோர்ட் தான் வந்து பண்ணியிருக்கோம். கிரே கலரில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி வந்து ஸ்லாப் வந்து போட்டு இருக்காங்க. நம்ம வந்து லாஃப்ட் கபோர்டு வரைக்கும் போட்டு கொடுத்துருக்கோம். இதனுடைய ஃபுல் வியூவும் பாருங்க எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வந்து மாடுலர் kitchen பார்த்தலாம் வாங்க. மாடுலர் கிச்சனில் வந்து பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து கபோர்டு போட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஃப்ரேம் வரைக்கும் போட்டு கொடுத்துருக்கோம். பேஸ்கெட்டுக்கு வரைக்கும் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் புல் அவுட் வந்து போட்டு கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்க்கு கீழே வந்து டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 304 கிரேடு வந்து பேஸ்கெட் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். 5 பேஸ்கெட் வேணும்னு கேட்டாங்க, போட்டு கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளைன் பேஸ்கெட்டு, ரெண்டாவது வந்து பிளேட் பேஸ்கெட்டு, மூணாவது பிளேட் பேஸ்கெட்டு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிலிண்டர் வைக்கிறதுக்காக அந்த கார்னர் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக ஜாலி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2 பேஸ்கெட் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் 2 டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் பாக்ஸ் வந்து உள்ளே வச்சுக்கிறேன்னு கேட்டாங்க. அதனால அந்த ஃபேஸ் வந்து காலியாக விட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து மேலே பார்த்தீங்கன்னாக்கா வால் பாக்ஸ் தான் வந்து பண்ணியிருக்கோம். கிச்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது அந்த கார்னர் வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளாஸை வந்து ரவுண்டாக கார்னராக கட் பண்ணி அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 12 mm கிளாஸ் கார்னர் வந்து ரவுண்டாக கட் பண்ணி கை கிழிக்காத அளவுக்கு அங்கே வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் டோர் தான் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். வெளியே வந்து கிளாஸ் டோர் தான் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். உள்ள எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸ் செல்ஃப் தான் போட்டு கொடுத்துருக்கோம். 12 mm கிளாஸ் செல்ஃப் தான் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். எல்லாத்தையுமே ஐ பாலிஷ் பண்ணி கையெல்லாம் கிழிக்காத அளவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் கார்னர் கிளாஸ் தான் வந்து கட் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சிம்னிக்கு வந்து டோர் எதுவும் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால சிம்னி பழுப்புக்கு மட்டும் டோர் போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால டோர் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னாக்கா லாஃப்ட் கபோர்ட் தான் வந்து பண்ணியிருக்கோம். இந்த கிச்சனோடைய ஃபுல் வியூவும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. kitchen வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸி ஃபினிஷ் மார்பிள் கலர்ல வந்து பண்ணியிருக்கோம். டபுள் கலர்ல வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த kitchen வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து ஹால் பார்த்துடலாம் வாங்க. ஹாலில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஷ் டேங்கோட எனக்கு கபோர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனருடைய பையன் வந்துட்டு சிங்கப்பூர்ல இருக்காங்க. அவங்க தான் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஃபிஷ் டேங்க் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த ஃபிஷ் டேங்கோடைய சைஸ் வந்து எவ்வளவு பார்த்தீங்கன்னாக்கா ஹைட்டு வந்து 7 அடி, வித்து பார்த்தீங்கன்னாக்கா வித்தும் 7 அடி தான். இந்த ஃபிஷ் டேங்க் வந்து இவ்வளோ பெரிய ஃபிஷ் டேங்க் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஃபிஷ் டேங்க் வந்து ஃபியூச்சரில் எங்களுக்கு வேணாம் எடுத்துட போகிறோம் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோம். சைடில் கார்னரில் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஸ்க்ரூ வந்து பண்ணியிருக்கோம். அந்த 3 ஸ்க்ரூ எடுத்துட்டோம்னா அது வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பக்கம் கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் 3 ஸ்க்ரூ வந்து போட்டிருக்கோம். அதுவும் எடுத்துட்டோம்னாக்கா ஃபிஷ் டேங்க் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு கபோர்டு பண்ணியிருக்கோம். ஃபிஷ் டேங்க் பக்கத்தில் வந்து டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். கிளாஸ் டோர் தான் போட்டு கொடுத்துருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா 2 செல்ஃபு போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா 2 ட்ரா போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் டபுள் டோர் கபோர்ட் தான் போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னாக்கா லாஃப்ட் கபோர்ட் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். டேங்கோட கபோர்டு இருக்க காம்பினேஷன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைனிங் டேபிள் தான் வந்து பண்ணியிருக்கோம். டைனிங் டேபிள் வந்து மரத்தில் தான் பண்ணணும்னு இல்லை, பிளைவுட்லேயும் பண்ணலாம். வாட்டர் ப்ரூஃப் பிளைவுட்ல பண்ணி மைக்கா ஒட்டியும் யூஸ் பண்ணலாம். இந்த டைனிங் டேபிளை வந்து யாராலுமே அசைக்க முடியாது. கிட்டத்தட்ட 6-7 பேர் தூக்குனாதான் இந்த டைனிங் டேபிள் வந்து தூக்க முடியும். நல்லா ஸ்ட்ராங்கான வலிமையான டைனிங் டேபிள் இது. இந்த டைனிங் டேபிள் எப்படி இருக்கணும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து டிவி கபோர்ட் பார்த்தலாம் வாங்க. டிவி கபோர்டோடைய சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வித்து வந்து 14 அடி, ஹைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 அடி. கீழே கார்னர்ல பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஓப்பன் பேஸாக வந்து விட்டுட்டு இருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். கிளாஸ் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். உள்ள பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ செல்ஃப் வந்து வச்சிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 2 ட்ரா வந்து பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் சிங்கிள் டோர் தான், கிளாஸ் டோர் வந்து போட்டிருக்கோம். உள்ள வந்து செல்ஃப் வச்சு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் பேஸாக வந்து விட்டுட்டு இருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார்னர்ல வந்து லைட் கொடுத்துருக்கோம், ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 5 அடி. அங்கே வந்து ஃப்ளவர் வாஷ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக ஓப்பன் பேஸாக கேட்டாங்க, அதனால விட்டுட்டோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 3 செல்ஃப் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னாக்கா 2 செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஃபோட்டோஸு எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவி வரும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 3 செல்ஃப் வந்து வச்சுருக்கோம். அந்த கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா 5 அடிக்கு வந்து ஃப்ரீயாகவே விட்டுற சொன்னாங்க. அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பாட் லைட் வந்து ஒன்று வச்சுருக்கோம். பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இந்த டிவி கபோர்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதனுடைய ஃபுல் வியூவும் பாருங்க எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாஸ்டர் பெட்ரூம் தான் வந்து பார்க்க போறோம். மாஸ்டர் பெட்ரூம்ல வந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம், வாங்க பார்க்கலாம். பெட்ரூம்குள்ள என்ட்ரன்ஸ் ஆனதும் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னாக்கா T.v cabinet தான் வந்து பண்ணியிருக்கோம். T.v cabinet வந்து சென்டர்ல வந்து டிவி வரும். பேக்ரவுண்ட் வந்து பேனலிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார்னர் வந்து இடிச்சுக்காத அளவுக்கு கட் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம் செல்ஃப் மாதிரி. அது பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா 2 ட்ரா தான் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னாக்கா 12 mm கிளாஸ் செல்ஃப் வந்து போட்டு கொடுத்துருக்கோம், திங்ஸ் ஏதாவது வச்சுக்கலான்றதுக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் வந்து பண்ணியிருக்கோம். மிரர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே ஒரு ஸ்பாட் லைட் ஒன்று வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ரா வந்து போட்டு கொடுத்துருக்கோம், மேக்கப் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு. கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ ஃபேஸாக விட்டுட்டு இருக்கோம். ஏன் அங்கே ஃப்ரீ ஃபேஸாக விட்டோம்னா அங்கே உட்காந்து கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்து மேக்கப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டூலை வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஒர்க் முடிஞ்சு மீதி இருக்க பிளைவுட்ல இந்த ஸ்டூலை வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்கா பேனலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து Wardrobe பண்ணியிருக்கோம். Wardrobe வந்து டபுள் டோர் போட்டு பண்ணியிருக்கோம். உள்ள வந்து 2 ட்ரா போட்டு கொடுத்துருக்கோம். கபோர்டு வந்து லாக்ல இருக்கு, அதனால திறக்க முடியாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளைவுட் காட்டு தான் வந்து பண்ணியிருக்கோம். டபுள் கலர்ல வந்து பண்ணியிருக்கோம். 8 years warranty, water proof plywood இது. ஸ்டோரேஜுக்காக 2 ட்ரா வந்து வச்சிருக்கோம். இந்த கட்டில் வந்து இங்கே வேணா நாங்கள் அடுத்த ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம்னா தனித்தனியாக வந்து கழட்டி இன்னொரு ரூமுக்கு எடுத்துன்னு போயிட்டு வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். அசம்பிள் காட் தான் வந்து இது. நெக்ஸ்ட் ரெஸ்ட் ரூம்ல என்ன பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். வால் பேனல் பண்ணி மிரர் வச்சு கொடுத்துருக்கோம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃப், கிளாஸ் செல்ஃப் வச்சு கொடுத்துருக்கோம், திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக. அதுக்கு கீழே வாஷ் பேஷன் கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம், திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா டிவைடருக்காக டஃபன் கிளாஸ்ல வந்து போட்டு கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹவுஸோடைய ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கும் பார்த்தாச்சு. இந்த இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பண்ணது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இன்டீரியர் ஒர்க் உங்க வீட்டுக்கும் தேவைன்னா கண்டிப்பா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, சூப்பரா பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Next வீடியோல சந்திக்கலாம்.